நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு S G T exam paper one தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்கு முப்பத்தி ஒரு தேர்வுகளை உள்ளடக்கிய ஃபுல் மாடல் டெஸ்ட் ஆனது நம்ம என்ன செய்றோம், வருகின்ற மே ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் ஆனது ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிரியர்களுக்கான தகவல்கள் ஷெட்யூல் எல்லாமே கொடுத்து உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் பாடத்திற்கு சரிங்களா, இங்கிலீஷுக்கும் சரி, அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸுக்கும் சரி என்ன செய்கிறோம், ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணி தேர்வுக்கு தயாராகிக்கலாம். ஒவ்வொரு தேர்வுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது வினாக்களை உள்ளடக்கியதாக அஞ்சு சப்ஜெக்ட் உங்களுக்கு தமிழ்ல முப்பது கொஸ்டின், அதே மாதிரி இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது கொஸ்டின், மேத்தமெட்டிக்ஸில் முப்பது கொஸ்டின், சயின்ஸில் முப்பது, சோசியலில் முப்பது, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாம் பேட்டர்ன். டோட்டலாக நூற்றம்பது கொஸ்டின் ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே வந்து இந்த ஐந்து சப்ஜெக்டுக்குமே Tamil, English, maths, science, social சயின்ஸுக்கு நம்ம முப்பது முப்பது கொஸ்டினாக நூற்றி ஐம்பது வினாக்களை உள்ளடக்கிய முப்பத்தி ஒரு முழு மாதிரி தேர்வு. இதனுடைய நோக்கம் சொல்லி பார்க்கும் பொழுது ஃபுல் மாடல் டெஸ்ட் எழுதும் பொழுது நம்மளுடைய கற்றல் அடைவுகளை நம்ம என்ன செய்ய முடியும், சோதித்துக் கொள்ள முடியும். அதே மாதிரி எங்க நம்ம தப்பு பண்றோம், அங்க எந்த சப்ஜெக்ட் வந்து நம்மளை வீக்கா இருக்கிறோம், எதுல மார்க் குறையுது, எல்லா டீட்டெயிலுமே தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறதுனால இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டை நம்ம நினைச்சிரோம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், மே ஒன்றாம் தேதி உங்களுக்கு தேர்வு ஆரம்பிக்குது. அதே மாதிரி மே மூன்று, ஐந்து, ஏழுன்ட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த தேர்வை உங்களுக்கு கண்டக்ட் பண்றோம். ஸோ தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான சாம்பிள் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இந்த சாம்பிள் டெஸ்ட் ஆனது இன்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது முப்பது மணிக்கு நான் என்ன செஞ்சுறேன், இந்த சாம்பிள் டெஸ்ட் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறோம். இந்த சாம்பிள் டெஸ்ட் வந்து ஒரு முறை மட்டும்தான், ஒன் டைம் மட்டும் நீங்க எழுத முடியும். அதே மாதிரி நீங்க மெயின் எக்ஸாமுமே ஒன் டைம் தான் எழுத முடியும். அந்த ஒன் டைம் உங்களுடைய ஃப்ரீ டைம் எப்போ இருக்குன்னு பார்த்து இந்த நூற்றி ஐம்பது வினாக்களையும் நீங்க எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு நேரத்தை நீங்க சரி பண்ணிக்கிட்டு தேர்வு எழுதிக்கலாம். நீங்க தேர்வு எழுதுவது எப்படி என்பது நம்ம உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே வந்து வீடியோ கொடுத்துருக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபோல்டர் ஹோம் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜ், ஸோ இந்த பேஜை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஜிடி ஃபுல் மாடல் டெஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குன்னு ஒரு ஃபோல்டர் ஓப்பன் ஆகும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா மேலே ஓவர் வியூ, அதே மாதிரி attendance, study material, assignment, videos, டெஸ்ட்னு ஒவ்வொரு ஃபோல்டராக இருக்கும். அந்த டெஸ்ட்டுங்கிற ஃபோல்டரை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்று இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஆன்லைன் டெஸ்ட், சாம்பிள் டெஸ்ட் வந்து உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். அதில் ஸ்டார்டிங் டேட் என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பிக்கிறோம், அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் டேட், அதே மாதிரி எண்டிங் டேட் இருக்கும் டைமோட. அந்த டைம்குள்ள நீங்க அந்த டெஸ்ட்டை என்ன செஞ்சிடணும், அட்டன் பண்ணி முடிச்சிடணும். ஸோ இது போல ஓரிரு சாம்பிள் டெஸ்ட் உங்களுக்கு கொடுத்து சரி பண்ணி மே ஒன்றுல இருந்து நீங்க மெயின் டெஸ்ட்டுக்கு போயிருவீங்க. ஆகவே தேர்வு விருப்பமுள்ள ஆசிரியர்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு டெஸ்ட்ல இணைஞ்சிக்கலாம். அதோட உங்களுக்கு சாம்பிள் டெஸ்ட்டையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். ஸோ அதற்கான வீடியோ கொடுத்துருக்கோம், எப்படி நீங்க ஸ்டடி மெட்டீரியல் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுக்கணும்னு அதை நீங்க ஃபாலோ பண்ணி பயன்படுத்திக்கலாம். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இடைநிலை ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்று பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது உங்களுக்கான அரசு பணியை உருவாக்கி தரக்கூடிய ஒரு வழிமுறை. ஆகவே இது முழுமையாக நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நூற்று ஐம்பது வினாக்களை உள்ளடக்கிய இந்த முழு மாதிரி தேர்வு தேவை உள்ள பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் இணைச்சிக்கலாம். அந்த டெஸ்ட் பேஜ்ல இணைச்சிக்கலாம். சாம்பிள் டெஸ்ட், ஸ்டடி மெட்டீரியலை பயன்படுத்திக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த தேர்வுக்கான கட்டணம், ஸோ ஆன்லைன் பிளஸ் ஆஃப்லைன் ரெண்டுலையுமே கொஸ்டினோட பிடிஎஃப், ஆன்சரோட பிடிஎஃப் இருக்கும், ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். ஸோ அதனை குறித்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை உருவாக்கி கொள்ளுங்கள். இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.